ஒரு ஊரில் கண்ணப்பனும் லக்ஷ்மியும் வாழ்ந்து வந்துன்னு இருந்தாங்க. இவங்க ரொம்ப ஏழை. கண்ணப்பன் விறகு வெட்டுற வேலையை பார்த்துன்னு இருந்தார்.
லக்ஷ்மி, சாப்பாடு செஞ்சு வைமா, நான் போய் சீக்கிரமா விறகு வெட்டணும் வந்துடுறேன். கொஞ்சம் சீக்கிரமா செஞ்சு வை, சரியா? வந்ததும் இல்லைன்னு சொல்லாத.
ஆ நான் சீக்கிரமா செஞ்சு வைக்கிறேன், நீங்களும் சீக்கிரமா வாங்க. அந்த பறவையை பார்த்துன்னு உக்காந்து இருக்காதீங்க, போனோமா வந்தோமான்னு இருங்க.
கண்ணப்பனும் விறகு வெட்டின்னு வரலான்னு போனார். இவர் காட்டில் விறகு வெட்டுறதுக்கு முன்னாடி ஊமை கொட்டான்னு ஒரு பறவை இருக்கும். இது ஆந்தை இனத்திலேயே பெரிய பறவை. அந்த ஆந்தை நல்லா தூங்கின்னு இருக்கும். அது கண்முழிச்சு கத்துற வரையும் இவர் விறகு வெட்டுறதுக்கே போக மாட்டார். அது வரைக்கும் பக்கத்தில் எதனா ஒரு மரத்துக்கு கீழே உக்காந்து அந்த ஆந்தையே பார்த்துன்னு இருப்பார். அந்த பறவை கண்முழிச்சு கத்துனதுக்கப்புறம் தான் இவர் விறகு வெட்டுறதுக்கே போவார். இவர் இதே மாதிரி டெய்லியும் செஞ்சுன்னு இருந்தார். அந்த பறவையும் இவர் டெய்லி வர்றதெல்லாம் பார்த்துன்னு இருந்துச்சு. விறகு வெட்டிட்டு வீட்டுக்கும் போனார்.
ஏமா லக்ஷ்மி, கொஞ்சம் சீக்கிரமா போய் சாப்பாடு போட்டுணுவாமா, எனக்கு ரொம்ப பசிக்குது. சீக்கிரம் போ, என்ன குறுக்குறுன்னு பார்த்து நின்னுன்னு இருக்கா?
சாப்பாடு போட்டுன்னு வர்றதெல்லாம் இருக்கட்டும், இன்னைக்கு அந்த பறவை பார்த்துன்னு உக்காந்து வந்துட்டீங்களா? எதுக்கு இவ்வளோ லேட்டாக வந்திருக்கீங்க இன்னைக்கும்? சீக்கிரம் வான்னு சொல்லி தானே அமிச்சேன் நான்.
நான் அந்த பறவையை பார்த்துட்டு லேட்டா வரேன்னு தெரியுதுல, அப்புறம் எதுக்கு சும்மா அதையே கேட்டிருக்கா? நான் அப்படிதான் வருவேன், அதையே கேட்டு டென்ஷன் பண்ணாத.
அடுத்த நாள் விறகு வெட்டுறதுக்கு போனார். அந்த பறவையை பார்த்துன்னு உக்காந்து இருந்தார். அந்த பறவை கத்தாமல் இவரையே பார்த்துன்னு இருந்துச்சு. திடீர்னு அந்த பறவை இவர்கிட்ட வந்துச்சு.
எதுக்கு நீங்க டெய்லி நான் கண் முழிச்சு கத்துனதுக்கு அப்புறம் விறகு வெட்டுறதுக்கு போறீங்க? எல்லாரும் என்ன அபசகுணமா நினைப்பாங்க, ஆனா நீங்க என்ன அதிர்ஷ்டமா நினைக்கிறீங்க. அந்த பூந்த வீடு விளங்காதுன்னு சொல்லுவாங்க, ஆனா நீங்க என்ன அதிர்ஷ்டமா பாக்குறீங்களே. நான் கத்துனதுக்கு அப்புறம் நீங்க விறகு வெட்டுறதுக்கு போறீங்களே, அதுக்கு என்ன காரணம்?
ஆமா பறவை, நீ எனக்கு அதிர்ஷ்டசாலிதான். நீ கத்துனதுக்கு அப்புறம் நான் விறகு வெட்டுறதுக்கு போனேன்னா எனக்கு உடம்பு வலியே இருக்கிறது இல்ல. ஆனா உன்னை பார்க்காம நான் விறகு வெட்டுறதுக்கு போனேன்னா அடுத்த நாள் என்னால எந்திரிக்கவே முடியாது. அவ்வளோ உடம்பு வலி இருக்கும் என் உடம்புல. யாருக்கு எப்படியோ தெரியல, ஆனா நீ எனக்கு ரொம்பவே அதிர்ஷ்டமான ஒரு பறவை. நீ கத்தி போய் நான் வெட்டினதுக்கு அப்புறம் உடம்பு வலி இருக்கிறது இல்ல. அப்படி உடம்பு வலி இல்லைன்னா தான் அடுத்த நாளும் என்னால விறகு வெட்ட முடியுது. இதே மாதிரி நான் வரும்போதெல்லாம் கத்து.
என்ன இதுவரையும் யாருமே அதிர்ஷ்டசாலி நல்லா சொன்னதே இல்லை, நீங்க தான் முத முறையா சொல்லியிருக்கீங்க. இது கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு எதனா தேவைப்பட்டா என்கிட்ட கேளுங்க, என்னால முடிஞ்ச உதவி செய்யறேன், தயங்காம கேளுங்க.
நான் மட்டும் என்ன புதுசா கேட்டு போறேன் பறவை? எனக்குன்னு ஒரு வீடு, சந்தோஷமான வாழ்க்கை, கஷ்டமே படக்கூடாது. இதுதான் என் ஆசையே.
ஓ அப்படியா, சரி சரி, இதுக்கு நான் உதவி பண்றேன் உங்களுக்கு. கடவுள் லக்ஷ்மி இருக்காங்களே, அவங்க உங்க வீட்டுக்கு போறது எனக்கு தெரியும். அந்த சாமி உங்க வீட்டுக்கு போனதும் நான் சொல்றேன், என்னை வெட்டி அந்த குழிக்குள்ள போட்டுருங்க. அதுக்கப்புறம் என்னை தாண்டி லக்ஷ்மி எல்லாம் வரவே முடியாது, உங்க வீட்டுக்குள்ளேயே நிரந்தரமா இருந்துருவாங்க.
நீங்க அதுக்கப்புறமா ரொம்ப சந்தோஷமா வாழ்வீங்க. எனக்கு வரம்லாம் கொடுக்க தெரியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த உதவி மட்டும்தான். இதை செய்யுங்க, அதுக்கப்புறமா நீங்க பெரிய பணக்கார ஆயிடுவீங்க.
ஐயோயோ, நான் இதை பண்ணவே மாட்டேன். உன் உயிர் போய் தான் நான் சந்தோஷமா இருப்பேன். நான் அப்படிப்பட்ட வாழ்க்கையே எனக்கு வேணாம். நான் செய்ய மாட்டேன் இது.
நான் ஒரு பறவை, நான் எப்போ வேணா செத்துருவேன். என்னை யாரு வேணா சாப்பிடுவாங்க. நான் எப்படியும் என்னைக்குன்னா ஒரு நாள் சீக்கிரமா செத்துறதா போறேன். உங்களுக்கு உதவி பண்ணிட்டு உங்க கையால சாகுறேனே நானு.
கண்ணப்பனும் குழி தோண்டி வச்சிருந்தாங்க. அந்த கடவுள் வீட்டுக்கு போனதும் இந்த பறவையை கொன்று அந்த குழிக்குள்ளே போட்டு புதைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த ஊர்லேயே ரொம்ப பெரிய பணக்காரராக ஆனாங்க.
இங்க பாருடா, நமக்குன்னு ஒரு வீடு இருக்கு, கார் இருக்கு, நீயும் நல்லா பிஸ்னஸ் பண்ற, எந்த ஒரு கவலையும் இல்லாம சந்தோஷமா வாழ்ந்துன்னு இருக்கோம். ஆனா ஒரு நாளும் இந்த வீட்டுக்கு முன்னாடி இருக்க இந்த குடிசையை மட்டும் நீ இடிச்சிடவே கூடாது. நமக்கு அதிர்ஷ்டம் தந்ததே இந்த குடிசை வீடு தான். நீ எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் இந்த வீடு எப்பயுமே இங்கேயே இருக்கணும்.
கண்ணப்பனும் சாகிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த வீடை மட்டும் இடிச்சிடவே கூடாதுன்னு அவங்க பையன்கிட்ட சொன்னார். கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் கண்ணப்பனும் அவங்க மனைவியும் உடம்பு சரியில்லாமல் இறந்துட்டாங்க.
என்னடா கவின், இப்பெல்லாம் வேலைக்கு வர்றதே இல்லை, ரொம்ப பிஸி ஆயிட்ட போல. வேலைக்கா? நான் எதுக்குடா வரணும்? எங்க அப்பா இவ்வளோ பெரிய பங்களா கட்டிட்டு இருக்காரு, சந்தோஷமா வாழ்றதுக்கு தானே. நான்லாம் வரமாட்டேன் பாருமே. ஓஹோ அப்படியா, சரி சரிடா. வீடெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்குடா உங்களுது. பார்த்து பார்த்து கட்டியிருக்கீங்க போல. ஆனா அந்த வீட்டுக்கு முன்னாடி இருக்க குடிசை தான் நல்லாவே இல்லை. கீழெல்லாம் ஒரே கல்லு குத்துது, காலு நடந்து வர்றதுக்கே முடியல. பேசாம அந்த குடிசை வீடை இடிச்சுட்டு அந்த கல்லெல்லாம் தோண்டி போட்டுட்டு அங்க ஒரு கார் ஷெட் போட்டுற வேண்டியது தானே, சூப்பரா இருக்கும்ல. இந்த குடிசை வீடு உன் வீட்டோட லுக்கையே ஸ்பாயில் பண்ணுதுடா. ஓ ஆமாடா, நானும் அடுத்த வாரம் அதுதான் பண்ணலான்னு இருக்கேன். நீ வேலைக்கு போயின்னு தான் இருக்கியா? எனக்கு வேலைக்கு போறதுக்கே பிடிக்கிறது இல்லறாப்பா. இதே மாதிரி கால் மேல கால் போட்டுன்னு ஜாலியா இருக்க போறேன். ஆபீஸ் பக்கம் கால் கூட எடுத்து வைக்க போறதில்ல.
வர்றவங்க போகிறவங்களாம் அந்த குடிசை வீடு நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொன்னதுனால கவினும் அவங்க புது வீட்டுக்கு முன்னாடி இருந்த அந்த குடிசை வீடை இடிச்சிட்டான். அங்கே இருக்கிற கல் எல்லாத்தையும் தோண்டி போட்டாங்க. தோண்டி போடும்போது அந்த பறவையும் ஓரமாக தூக்கி போட்டாங்க. தோண்டி போட்டதும் அந்த வீட்டுக்குள்ளே இருந்த லக்ஷ்மி போயிட்டாங்க. அந்த பழைய வீடு இருந்ததுக்கு அடையாளமே தெரியாத மாதிரி ஃபுல்லாக ஃப்ளாட்டாக பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் கவினோட பிஸ்னஸ் ஃபுல்லாக லாஸ் ஆயிடுச்சு. கட்ட வேண்டிய லோனும் அதிகமாக இருந்துச்சு. காசு இல்லாதனால அந்த வீடையும் விற்றாங்க, காரும் விற்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொத்து எல்லாத்தையும் விற்கிற நிலைமைக்கு போயிட்டாங்க. கடைசியில் தங்கறதுக்கு கூட இடம் இல்லாமல் ஒரு பழைய குடிசை வீடை வாடகைக்கு எடுத்து அதில் இருந்தாங்க. முத முதல்ல அவங்க அப்பா எந்த நிலைமையில இருந்தாங்களோ அந்த நிலைமைக்கு வந்துட்டாங்க. அதிர்ஷ்டம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். அதெல்லாம் நம்பாம நம்ம சொந்த காலில் நின்னாதான் நம்மளால் ஜெயிக்க முடியும். இந்த வீடு எப்படி இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
பாய்.